தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். துரைஃப் இஸ்லாமிற்கு முந்தைய காலத்தின் வரலாற்று கலாச்சார பாரம்பரியத்தின் தளமாகும். சவுதி அரேபியாவின் வடக்கு எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள துரைஃப் பண்டைய நாகரிகங்களின் மையமாகவும் ஈராக் மற்றும் லெவண்டிற்கான நுழைவாயிலாகவும் உள்ளது. இங்கு இஸ்லாமிற்கு முந்தைய வரலாற்று மற்றும் கலாச்சார தளங்கள் பல உள்ளன. சவுதி வரலாற்று சங்க உறுப்பினர் ஜாஹி அல் கலாவி துரைஃப் பகுதி கற்காலத்தைச் சேர்ந்த மனித குடியேற்றங்களுக்கான சான்றுகளை கொண்டுள்ளது என்றும், இந்த இடத்தில் வசிப்பிடம் பிற்கால ரோமானிய காலம் வரை தொடர்ந்ததாகவும் உமையாத் காலம் வரை நீடித்ததாகவும் அவர் கூறினார். முக்கிய தொழில்துறை பாரம்பரிய தளமான டேப்லைன் குழாய் வழி இங்கு நடைபெறுவதால் இது தேசிய பாரம்பரிய பதிவேட்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 22.75. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 79.94. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 85.33. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 299.78. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.18 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 383 ரியால்கள், ஒரு பவுன் 3064 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 9105 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 72,840க்கும் விற்கப்படுகிறது.